விநாயகர் ஃபேமஸ். முகமது நவீத் பேர் நல்லா இருக்குப்பா. ஓ, முகமது நவீத். ஓ, அதுதான் பேரா? சரி சரி. தினையிலும் ஏழு மணிக்கு லைவ் வந்துருங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீடியோஸ்லாம் போய் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ ரம்ஜான் பக்ரீத்துக்கெலாம் பிரியாணி அனுப்பிடுங்க, போதும். ஆ ஓகே ஓகே, புரியுது புரியுது. ம். என்ன படிக்கிறீங்க? என்ன பண்றீங்க நீங்க? கண்டிப்பா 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 வரோங்க, வரோம் வரோம். ஆமாப்பா, நாங்க தனியாவே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது எப்ப அதுல மியூட்ல விழுந்துச்சுன்னே தெரிலம்மா, தெரியாம விழுந்துருச்சு. நீ எடுத்துட்டு இங்கிட்டு வந்தேன். ஓ, போட்டு வச்சிருக்கீங்க. ஏப்பா படகுன்னு தமிழ்ல சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படி பண்றீங்க? ஏம்மா படகுமா, ஏம்மா இப்படி பண்றீங்க? நான் படிக்கிறேங்க, படிச்சுக்கிட்டு இருக்கேன். பிஎட் பண்றேன் நான். இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் டைம் இல்லப்பா. காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஐயா அவங்க பெரியவங்க இனியாம்மா.
ஏம்மா அப்படி? இல்ல அவனுக்கும் ஜாக்லினுக்கும் ஏன் அவங்க பெரியவங்கப்பா. சரிதாம்மா. அங்க ஒருத்தி என்னடான்னா ரெண்டு குழந்தை இருக்கு. ஏன் பெரியவங்க அம்மா சொல்லணும். ஏம்மா இப்படி பண்றீங்க? ஐயோ ஐயோ. அம்மா குள்ள குள்ள வார்த்தை. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு? ஏய் அம்மா சொல்லணும், இனியா இல்ல, இனியா அம்மா.